Gas metal arc welding equipment. Gas metal arc welding G M A W M I G welding என்றும் அழைக்கப்படுகிறது. இது ஒரு திறமை தேவைப்படும் மற்றும் துல்லியமான வெல்டிங் நுட்பமாகும். இது எலக்ட்ரிக் ஆர்க்கை பயன்படுத்தி உலோகங்களை இணைப்பதை உள்ளடக்கியது. இந்த செயல்முறையில் ஒரு பேஸ் மெட்டல் மற்றும் ஒரு கன்சியூமபிள் வயர் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த வயர் உருகி குளிர்ந்த ஜாயிண்டில் ஒரு வலுவான வெல்டை உருவாக்குகிறது. ஆர்கான் அல்லது C O two போன்ற ஒரு பாதுகாப்பு வாயு வெல்டிங் உருக்கம் உருவாக்கும் உருகிய உலோக பகுதியை காற்று மற்றும் பிற வளிமண்டல மாசுபாடுகளிலிருந்து பாதுகாக்கிறது. இது வெல்டின் தரத்தை பராமரிக்கிறது. இந்த வெல்டிங் முறை வேகமானது, சுத்தமானது மற்றும் உயர்தரமானது என்று அறியப்படுகிறது. மேலும் இது வாகனம், கட்டுமானம் மற்றும் உற்பத்தி தொழில்களில் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. கேஸ் மெட்டல் ஆர்க் வெல்டிங்கில் பயன்படுத்தப்படும் முக்கிய உபகரணங்களைப் பற்றி அறிந்து கொள்வோம். எம்ஐஜி வயர் ரீல் அல்லது எலக்ட்ராடு. எம்ஐஜி வயர் என்பது ஒரு கன்சியூமபிள் எலக்ட்ரோட் ஆகும். இது ஆர்க் கண்டக்டராகவும் ஃபில்லர் மெட்டலாகவும் செயல்படுகிறது. இது ஸ்டீல், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அல்லது அலுமினியத்தால் ஆனது. வயரின் விட்டம் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு மில்லிமீட்டர் முதல் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் மில்லிமீட்டர் வரை இருக்கும். துரு பிடிப்பதை தடுக்கவும் கடத்துத்திறனை கண்டக்டிவிட்டி அதிகரிக்கவும் இது காப்பரால் பூசப்பட்டுள்ளது. வயர் ஒரு ஸ்பூலில் சுற்றப்பட்டு எம்ஐஜி வெல்டிங் கன் மூலம் கண்ட்ரோல் செய்யப்பட்ட முறையில் செலுத்தப்படுகிறது. வெல்டிங் மிஷின் அல்லது பவர் சோர்ஸ் வெல்டிங் நேர்திசை மின்னோட்டம் டிசி அல்லது ரெக்டிஃபயர் வகை வெல்டிங் மிஷினை பயன்படுத்துகிறது. இந்த பவர் சோர்ஸ் நிலையான வோல்டேஜை வழங்குகிறது. இது ஒரு ஸ்டேபிள் ஆர்க்கை பராமரிக்க உதவுகிறது மற்றும் உயர் வெல்டிங் தரத்தை உறுதி செய்கிறது. வெல்டிங் மிஷின்கள் மின்னழுத்தம் மற்றும் மின்னோட்டத்தை சரிசெய்யும் வசதியை கொண்டுள்ளன. இது பல்வேறு வகையான மெட்டல்கள் மற்றும் திக்னஸ்களில் வேலை செய்வதை சாத்தியமாக்குகிறது. Wire feeder. Wire feeder welding கன்னுக்கு வயரை தொடர்ச்சியாகவும் துல்லியமாகவும் வழங்குகிறது. இதன் வேகம் நிமிடத்திற்கு இரண்டு முதல் இருபது மீட்டர் வரை இருக்கும். இது உலோகம் மற்றும் வெல்டிங் மின்னோட்டத்திற்கு ஏற்ப சரி செய்யப்படலாம். வயரின் ஸ்மூத் ஃபார்வர்டு இயக்கத்திற்கு ரோலர்கள் உதவுகின்றன மற்றும் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் வேகத்தையும் ஸ்டெபிலிட்டியையும் பராமரிக்கின்றன.
இரண்டு வகையான வயர் ஃபீடர்கள் உள்ளன. இவை குறுகிய தூரங்களுக்கு புஷ் சிஸ்டம்கள் மற்றும் நீண்ட தூரங்கள் அல்லது சாஃப்ட் வயர்களுக்கு புஷ் புல் அமைப்புகள் ஆகும். வயரை முன்னோக்கி தள்ள ரோலர்களும் உள்ளன. இது செயல்முறையை சாஃப்ட் ஆக்குகிறது. கேபிள் மற்றும் லைனருடன் வெல்டிங் கன் வெல்டிங் செயல்முறையின் ஒரு முக்கியமான பகுதியாகும். அதன் தேர்வு செயல்முறை ஆட்டோமேட்டிக் அல்லது செமி ஆட்டோமேட்டிக் என்பதை பொறுத்தது. ஏர் கூல்டு கன் அல்லது வாட்டர் கூல்டு கன்னை பயன்படுத்துவதா என்பதும் தீர்மானிக்கப்படுகிறது. லோயர் கரண்ட் பணிகளுக்கு ஏர் கூல்டு கன்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அதே நேரத்தில் அதிக கரண்ட்டுகள் மற்றும் ஹெவி டியூட்டி வெல்டிங் பணிகளுக்கு வாட்டர் கூல்டு கன்கள் ஏற்றவை. இது ஒரு கான்டாக்ட் டிப்பையும் கொண்டுள்ளது. இது கரண்டை எலக்ட்ரோடு வயருக்கு மாற்றி ஆர்க்கை உருவாக்குகிறது. கேஸ் மெட்டல் ஆர்க் வெல்டிங்கில் மெயின் எக்யூப்மெண்ட்டுகளுடன் ஆக்சிலரி துணை எக்யூப்மெண்ட்டுகளும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த ஆக்சிலரி எக்யூப்மெண்ட்களை பற்றி விரிவாக புரிந்து கொள்வோம். கேஸ் சிலிண்டரிலிருந்து வரும் பிரஷரை பிரஷர் ரெகுலேட்டர் ரெகுலேட் செய்கிறது மற்றும் வெல்டிங்கிற்கு தேவையான சரியான பிரஷரை உறுதி செய்கிறது. ஃப்ளோமீட்டர் கேஸ் ஃப்ளோவை அளவிடுகிறது மற்றும் பொருத்தமான அளவை பராமரிக்க உதவுகிறது. குளிர்ந்த நிலையில் கேஸை சூடாக்க ஹீட்டர் பயன்படுத்தப்படுகிறது. இதனால் வெல்டிங் செயல்முறை ஸ்மூத் ஆகிறது. ஷீல்டிங் முனை கேஸ் ஃப்ளோவை கண்ட்ரோல் செய்கிறது மற்றும் வெல்டிங் உலோகம் உருகிய திரவ குழம்பை காற்றிலிருந்து பாதுகாக்கிறது. கன்சியூமபிள் வயர் மற்றும் கேஸ் ஃப்ளோவின் அடிப்படையில் நாசில் அளவு தேர்ந்தெடுக்கப்படுகிறது. நாசிலின் உள்ளே அமைந்துள்ள கான்டாக்ட் டிப் கன்சியூமபிள் வயருக்கு எலக்ட்ரிக்கல் கரண்டை வழங்குகிறது. வயர் அளவு மற்றும் வெல்டிங் வகை, லைட் அல்லது ஹெவி டியூட்டி ஆகியவற்றின் அடிப்படையில் டிப் தேர்ந்தெடுக்கப்படுகிறது. சிலிண்டர் கீ கேஸ் சிலிண்டர் வால்வை திறக்கவும் சரியான கேஸ் ஃப்ளோவை உறுதி செய்யவும் சிலிண்டர் கீ பயன்படுத்தப்படுகிறது. இந்த உபகரணமானது வெல்டிங் செயல்முறையை திறமையாகவும் பாதுகாப்பாகவும் ஆக்குகிறது. கேஸ் மெட்டல் ஆர்க் வெல்டிங் என்பது ஒரு உயர்தர வெல்டிங் முறையாகும். வெல்டிங் கன், வயர் ஃபீடர் மற்றும் ஷீல்டிங் கேஸ் சிஸ்டம் ஆகியவை வலிமை மற்றும் வெல்டிங் வலிமையை உறுதி செய்கின்றன. உபகரணங்களை பற்றிய சரியான அறிவும் பயன்பாடும் வெல்டிங்கை பாதுகாப்பாகவும் எளிதாகவும் ஆக்குகிறது. இப்போது இதை பற்றி யோசித்து பாருங்கள். வெல்டிங் உபகரணங்களின் தேர்வு மற்றும் பயன்பாடு சரியாக செய்யப்படாவிட்டால் அது வெல்டிங் செயல்பாட்டில் என்ன விளைவை ஏற்படுத்தும்?